ஏப்ரல் மாதம் 16ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 66:1. மகா பரிசுத்தம் நிறைந்த எம் ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம், புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம் அப்பா. இந்த அதிகாலையிலே இயேசுவே, நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் அழைத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. கடந்த இரவிலே ஆண்டவரே எங்களுக்கு நல்லதொரு உறக்கத்தை தந்து இயேசுவே இந்த நாளை நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு வைத்திருக்கின்ற அதிசயங்களுக்கும் அற்புதங்களுக்கும் கிருபைக்கும் உமக்கு கொடான கொடி நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. உம்முடைய வல்லமையால் ஆண்டவரே எங்களை நிரப்புவதற்காக நன்றி அப்பா. உம்முடைய பரிசுத்த ஆவியை கொண்டு எங்களை வழி நடத்துவதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. நீர் எங்களோடு பேசுவதற்காக நன்றி இயேசுவே. உம்முடைய திருச்சபையின் மூலம் எங்களோடு பேசுவதற்காக நன்றி இயேசுவே. அப்பா, உம்முடைய ஆண்டவரே வேத புத்தகத்தின் மூலம் ஆண்டவரே நீர் எங்களோடு பேசுவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, பல ஊழியர்கள் மூலம் எங்களோடு பேசுவதற்காக நன்றி அப்பா. அப்பா, ஊழியத்திற்காகவே ஆண்டவரை அர்ப்பணித்த ஒவ்வொரு மகனையும் மகளையும் ஆண்டவர் நீர் நிறைவாக ஆசீர்வதிப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். அந்த குடும்பங்களை ஆண்டவரை நீர் பொறுப்பெடுத்துக் கொள்வதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அப்பா, எங்களுடைய அடிப்படை தேவைகளை சந்தித்து எங்களை ஒவ்வொரு நாளும் இயேசுவை இறை பிரசனத்தில் நிரப்ப வைப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். அன்பு தகப்பனே, உம்முடைய பிரசனம் இல்லை என்றால் நாங்கள் ஒன்றுமில்லை தகப்பனே. அப்பா, அப்படியாக இயேசுவே விடுதலை பயணத்திலே 33 ஆண்டவரே 14 சொல்லப்பட்டிருப்பது போல எனது சமூகம் உமக்கு முன்பாக செல்லும் என்று எங்களுக்கு சொல்லியிருக்கிறீர் தகப்பனே. அப்பா, உம்முடைய வார்த்தையை கொண்டு தகப்பனே நாங்கள் பயணிக்கின்றோம் அப்பா. இந்த புனித வாரங்களிலே தகப்பனே நாங்கள் உம்மோடு நாங்கள் பயணிப்பதற்கு அப்பா எங்களுக்கு திடத்தை தாரும், எங்களுக்கு அறிவை தாரும், எங்களுக்கு உடல் உள்ள பலத்தை தாரும். உம்மோடு நாங்கள் ஆண்டவரே நீர் பட்ட பாடுகளில் தகப்பனே ஆண்டவரே ஒரு துளியாவது தகப்பனே நாங்களும் ஆண்டவரே அந்த பாடுகளை ஆண்டவரை ஏற்றுக்கொள்வதற்கு அந்த மனப்பான்மையை தாரும் தகப்பனே. ஆண்டவரே, இன்றைய நாளில் இயேசுவே அப்பா தகப்பனே எங்களுடைய சிலுவைகளை நாங்களே சுமப்பதற்கு ஆண்டவரே மனதில திடத்தையும் ஆண்டவரே எங்களுக்கு தாரும் தகப்பனே. அப்பா, உம்முடைய கால் கல்லில் மோதாதபடிக்கு நான் உன்னை தாங்குவேன் என்று எங்களுக்கு வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கின்றீரே அப்பா. அப்படியாக இயேசுவே ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே ஆண்டவரே எங்களுடைய பாவ செயல்களால் தகப்பனே உம்மை சிலுவையில் அறைந்தோமே தகப்பனே. ஆண்டவரே அந்த ஆண்டவரே மீண்டும் எங்களை ஆண்டவரே எங்களை மீட்பதற்காக நன்றி அப்பா தகப்பனே. இப்பயாவது தகப்பனே நாங்கள் பாவத்திலிருந்து ஆண்டவரே விலகி தகப்பனே உமோடு ஆண்டவரே கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாக ஆண்டவரே உம்முடைய காரியங்களை ஆண்டவரே நாங்கள் முன்னின்று எடுத்து செய்வதற்கு அப்பா எங்களுடைய இதயங்களிலே தகப்பனே உம்முடைய வார்த்தைகளை எழுதும் தகப்பனே, அதை நாங்கள் வாழ்வாக்கும்படியாக செய்தருளும் அப்பா. ஆண்டவரே இந்த நாளில் இயேசுவே எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொருவரையும் நீரே ஆசீர்வதித்தருளும். நிறைய குறிப்பாக பிறந்த நாளை கொண்டாடுகின்றவர்கள் மற்றும் தகப்பனை திருமண நாட்களை கொண்டாடுகின்றவர்கள் ஒவ்வொருவரையும் நீரே ஆசீர்வதித்து அவர்களுடைய வாழ்க்கை தகப்பனே ஆண்டவரே ஒரு எடுத்துக்காட்டான வாழ்க்கையாக இருக்கும்படியாக செய்தருளும்.
அன்பு ஆண்டவரே, உம்முடைய பிரசன்னம் இல்லை என்றால் நாங்கள் ஒன்றுமில்லை தகப்பனே. நாங்கள் தூசியும் துரும்புமாக இருக்கின்றோம் தகப்பனே. ஆண்டவரே, ஒன்றுமில்லாத ஆண்டவரே எங்களை நீர் ஆண்டவரே பயன்படுத்துவதற்காக ஆண்டவரே உமக்கு நான் நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. ஆண்டவரே, ஆண்டவரே, சேற்றில் கடந்த எங்களை ஆண்டவரே நீர் தூக்கி எடுத்து அழகு பார்க்குவதற்காக அப்பா அந்த ஆண்டவரே நீர் ஒவ்வொரு நாளும் இயேசுவே நீர் எங்களை பயன்படுத்துகின்றீரே. ஆண்டவரே, பல விதங்களில் நீர் எங்களை பயன்படுத்தி உம்முடைய வார்த்தைகள் ஆண்டவரே பல இடங்களுக்கு செல்லும்படியாக செய்கின்றீரே அப்பா. அதை நாங்கள் ஆண்டவரே முற்றிலுமாக தகப்பனே ஆண்டவரே ஆண்டவரே மன உறுதியோடு நாங்கள் நிலைத்திருக்கும்படியாக செய்தருளும். அன்பு தகப்பனே, நோயினால் ஒவ்வொரு நாளும் அவதிப்படுகின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதித்தருளும், அவர்களை தொட்டு குணமாக்கும் தகப்பனே. அன்பு தகப்பனே, ஆண்டவரே நான் ஆண்டவரோடு ஆண்டவரே பேச முடியாதா என்று ஒவ்வொரு நாளும் ஏங்கி தவிக்கின்ற அந்த அந்த உள்ளங்களுக்கு ஆண்டவரே நீரே விடுதலை கொடுப்பீராக. அப்பா தந்தையே, குழந்தை வாரத்துக்காக ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு தம்பதியரையும் ஆசீர்வதித்தருளும் தகப்பனே. அவரே திருமணத்திற்காக ஆண்டவரை காத்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஆசீர்வதித்து அவர்களுக்கு தகுந்த துணையை நீர் கொடுப்பீராக. அன்பு ஆண்டவரே, நீர் ஒருவரே எங்களையே ஆண்டவரை வழி நடத்துகின்றவர். உம்முடைய அன்பு பெரியது இயேசுவே. ஆண்டவரே, உம்முடைய அன்பிற்கு ஆண்டவரே ஈடாக எதுவும் இருப்பதில்லை தகப்பனே. ஆண்டவரே, உம்மையே நாங்கள் நேசிக்கின்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றுவீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா ஜெபங்களையும் உம் பாதத்தில் ஏறெடுத்து வைக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாயிருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, அமேன், அமேன், அமேன்.